என் இனிய தமிழ் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும்.
வணக்கம். K S R real estate Kumbakonam, Thanjavur மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா, வெளுத்தூரில் இருக்குங்க அந்த கல்யாண மண்டபம். இந்த கல்யாண மண்டபம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. வாங்க அந்த கல்யாண மண்டபத்தை பார்ப்போம். பாருங்கள், கல்யாண மண்டபம் பிடிச்சிருந்தா கீழே நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்கள். இந்த கல்யாண மண்டபம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க கல்யாண மண்டபத்தை பார்ப்போம். இதான் சார் கல்யாண மண்டபம். பாருங்கள், நல்லா அருமையான கல்யாண மண்டபம். ராஜகிரி பாவனாஸ் பாபநாசம் பண்டாரவேடை இதுக்கு அருகிலே இருக்குது சார் இந்த கல்யாண மண்டபம். இதுதான் சார் கல்யாண மண்டபம். பாருங்கள், K S R real estate Kumbakonam. Fan வசதி, ஏசி வசதி எல்லாமே இருக்குது சார் இந்த கல்யாண மண்டபத்தில். மெயின் ரோட்லேயே இருக்குது சார். ஆமாம் சார்.
ஒரே நேரத்தில் இரநூத்தம்பது பேர் சாப்பிட்லாம் சார். பாருங்கள், கல்யாண மண்டபம் பிடிச்சிருந்ததுன்னா கீழே நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். K S R real estate Kumbakonam. மொத்தம் ஒன்பதாயிரம் சதுரடிங்க இந்த கல்யாண மண்டபத்தோட அமைப்பு. பாருங்கள், இந்த பிடிச்சமான கல்யாண மண்டபம் தஞ்சாவூர் மெயின் ரோட்டே இருக்குது. பாபநாசம், ஐயம்பேட்டை, ராஜகிரி, பண்டாரவேடை இதுக்கு அருகிலே இருக்குது சார் இந்த கல்யாண மண்டபம். பாருங்கள், கார் பார்க்கிங்லாம் இருக்குது சார். ஆல்ரெடி கார் பார்க்கிங்லாம் இருக்குது. பாருங்கள், தஞ்சாவூர் இங்கேருந்து இருபது கிலோமீட்டர் சார். கும்பகோணம் இருபது கிலோமீட்டர் சார். மெயின் ரோட்லேயே இருக்குது சார். பைபாஸ் மெயின் ரோட்லேயே இருக்குது. பாருங்கள், தேவைப்படுற நபருக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஜென்ரேட்டர் வசதியெல்லாம் இருக்குது. இதுமாரி உங்கள் இடமும் விற்பனைக்கு இருந்ததுன்னா சொல்லுங்கள், நல்ல விலைக்கு சேல்ஸ் பண்ணி கொடுப்போம். பாருங்கள், லெட்டின் பாத்ரூம் எல்லா வசதியும் இருக்குங்க. மெயின் ரோட்லேயே இருக்குங்க. பாருங்கள், K S R real estate Kumbakonam.